வாழ்க வளமுடன். வைத்தீஸ்வரன் கோயில் என்று அழைக்கப்படும் செவ்வாய் ஸ்தலமான வைத்தியநாதர் ஆலயத்தை பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். நாகை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சிவன் இத்திருத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். 5 கோபுரங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது இத்திருத்தலத்தின் பெரும் சிறப்பு. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த கோயிலாகும். மக்களுக்கு ஏற்படும் நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரி முறையாக மருத்துவம் பார்க்காததால் சிவன் மருத்துவராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் தோன்றியதாக ஐதீகம். 9 கிரகங்களுள் ஒன்றான அங்காரகன் என்னும் செவ்வாய் தொழுநோயால் மிகவும் பாதிக்கப்பட்டதின் விளைவாக கடவுளான சிவனாரே வைத்தியநாத சுவாமியாக எழுந்தருளி அவரின் பிணி தீர்த்தார். ஆகையால் இக்கோயில் 9 கிரக கோயில்களில் இது செவ்வாய் கிரகத்தை குறிக்கும் கோயில் தலமாக விளங்குகின்றது. இத்திருக்கோயிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற வேறு பெயரும் உண்டு. புல் என்ற ஜடாயு பறவைராஜனும், இருக்கு என்ற ரிக் வேதமும், வேல் என்ற முருகப்பெருமானும், ஊர் என்ற சூரியன் ஆகிய நால்வரும் இத்திருத்தலத்தில் வந்து வழிபட்டு நலம் பெற்றதால் இப்பெயர் பெற்றது. இக்கோவிலில் சித்தாமிர்தம் குளம் உள்ளது. இக்குளத்தில் இன்றளவும் சதானந்த முனிவரின் சாபத்தால் பாம்பு, தவளை காணப்படுவது இல்லை. இக்கோவிலில் மூலவர் சன்னதிக்கு முன்பு தங்கம் மற்றும் வெள்ளியிலான 2 கொடிமரங்கள் உள்ளன. இத்தலத்தில் நவக்கிரகங்கள் அனைத்தும் மூலவரான சிவபெருமானின் பின்புறம் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் சகல தோஷங்களையும் போக்குவதாக ஐதீகம். இக்கோவிலில் கிழக்கில் வைரவர், தெற்கே விநாயகர், மேற்கே வீரபத்திரர், வடக்கே காளி ஆகியோர் காவல் தெய்வங்களாக எழுந்தருளியுள்ளனர். தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோயில் 5 பிரகாரங்களை கொண்டு 7 நிலை ராஜகோபுரங்களை கொண்டுள்ளது. செவ்வாய் கிரகம் இங்குள்ள சித்தாமிர்த குளத்தில் நீராடி தனது நோயிலிருந்து விடுபட்டதால் பக்தர்கள் இக்குளத்தில் நீராடினால் தீராத நோய்கள் அனைத்தும் குணமடைவது நிதர்சனமான உண்மை. மேலும் செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் திருமணத்தடை உள்ளவர்களும் வீடு கட்ட முடியாமல் தவிப்பவர்களும் இங்கு வந்து வழிபட்டால் சகலவிதமான சௌபாக்கியமும் பெற்றுச் செல்வது உண்மை. உலகில் உள்ள எல்லா மக்களையும் வசீகரிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் இதுவே. செவ்வாய் பகவான் தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார். முத்துக்குமரன் சன்னதியில் படைக்கப்படும் சந்தனம் அனைத்து நோய்களையும் குணமாக்கும் என்பது ஐதீகம். இக்கோயிலில் அகஸ்தியரின் நாடி ஜோதிடம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இத்திருத்தலத்தில் கல்வி, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைத்திட, சத்துருக்கள் நிவர்த்தியாகிட பஞ்சமூர்த்திகளுக்கும் தீபம் ஏற்றும் ஒரே இடம் இங்குதான் உள்ளது. மேஷம் விருச்சிகத்தின் ராசி அதிபதி ஆலயம் இதுவே ஆகும். இத்திருத்தலத்தின் மற்றுமொரு சிறப்பு ஸ்ரீ ஜடாயு குண்டம் அமைந்துள்ளது. இத்தலத்தில் ராமபிரான் ஜடாயுவின் உடலை வைத்து தகனம் செய்ததனால் ஜடாயு குண்டம் எனப்பட்டது. ஸ்ரீ ஜடாயு, ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி, ஸ்ரீராமர், ஸ்ரீ லட்சுமணர், காலவ மகரிஷி, வாமதேவ மகரிஷி இவ்விடத்தில் பாதம் பட்ட இடத்தில் நம் பாதமும் பதிந்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ ஒரு முறை வாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை, அற்புதங்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.